பூமிக்குள்ள போகட்டும்னு சாபம் கொடுத்துட்டார். இந்த ரெண்டு சாபத்தை அடைஞ்சவனா இருக்கான். பின்னாடி துரோணாச்சாரியார் ஸ்கூல் படிச்ச எல்லாம் பரீட்சை எல்லாம் முடிஞ்சு சர்டிபிகேட் கொடுக்கும்போது போட்டி வைப்பார்கள். அந்த போட்டியில அர்ஜுனனுக்கு நிகரானவரா யாரும் இல்லை அப்படிங்கிறத கர்ணன் உள்ள வரா. சபைக்குள்ள வந்த உடனே நான் இருக்கேன் நான் துரோணாச்சாரியார்ட்ட. உடனே துரோணாச்சாரியார் யோசனை பண்றார் ரெண்டு விஷயத்துக்காக. இப்ப இது பர்யந்தம் அர்ஜுனனோட போட்டி போட்டவர்கள் எல்லாம் இவர்கிட்ட படிச்சவர்கள், தோத்து போனவர்கள் எல்லாரும் ஃபெயில் ஆயிட்டார்கள். துரியோதனன், துஸ்வாசனன், ஜெயத்ரதன் இத்தியாதி எல்லாரும் ஃபெயில் ஆயிட்டார்கள். எல்லாரையும் தாண்டி அர்ஜுனன் தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுத்திருக்கான். இந்த கர்ணன் இவர்கிட்ட படிக்கல, இவனுக்கு என்ன தெரியுங்கிறது இவருக்கு தெரியாது. எல்லாத்துக்கும் மேல இவர் படிச்ச அந்த ஸ்கூல்ல படிச்சுட்டு வந்திருக்கான் பரசுராமர்கிட்ட. இவர்கள் ரெண்டு பேரையும் மோத விட்டா என்ன ஆகுங்கிறது புரியாது. இத மோதலை எப்படி தவிர்க்கலாம்னு யோசனை பண்ணின துரோணாச்சாரியார் கர்ணனை பார்த்து கேட்கிறார், இது அரச குடும்பத்துல பிறந்தவர்களுக்குள்ள நடக்கிறதான போட்டி, ராஜாக்கள் தான் இதுல கலந்துக்கலாம், நீ எந்த தேசத்து ராஜான்னு கேட்டார். கர்ணனை பார்த்து பேசாம நின்னுட்டான். உடனே துரியோதனன் பார்க்கறான். பார்த்தவன் என்ன பண்ணினா, இந்த போட்டிலாம் ஃபெயில் ஆகி உட்கார்ந்துருக்கான். இது வெறும் போட்டிலாம் இல்லை, ராஜாங்கம்ங்கிறது அரசியல்ங்கிறது இருக்கு பாருங்க. நாம 90% நமக்கு புரியாத விஷயம்தான் உள்ள நடக்கிறது. நமக்கு உண்மையாவே பாமர ஜனங்களுக்கு அதுல என்ன நடக்கிறதுன்னே தெரியாது. வெளியில பார்த்தா நீ யோக்கியனா நீ யோக்கியனான்னு கேட்பான். ரெண்டு பேரும் டையப்ல 100 பிசினஸ் நடக்கும், உள்ள கம்பெனிகள் ஓடின்னு இருக்கும். இதெல்லாம் பாமர ஜனங்களுக்கு புரியாது, பெரிய விஷயங்கள். ஆனா அரசியல்ல ஒவ்வொரு நகர்வுகளும் பின்னாடி ஒரு விளைவை ஏற்படுத்துங்கிற கணக்கு போட்டுட்டே இருப்பான். இப்ப அர்ஜுனன் ஜெயிச்சுட்டான்னா இந்த ஜெயிக்கிறது இதோட நிற்காது, பின்னாடி ராஜ்யம் பரியந்தம் வரும். அது இதை எப்படி தடுக்கலாம்னு துரியோதனன் யோசனை பண்றான். இந்த சமயத்துல சப்போர்ட்டுக்கு அவனுக்கு ஆள் இல்லை. கர்ணன் உள்ள வந்தவொடனே இவனை எப்படியாவது இழுத்து போட்டுக்கணும்னு நினைக்கிறான். நீ எந்த தேசத்துக்கு ராஜா அப்படின்னு துரோணர் கேட்ட உடனே இவன் என்ன பண்ணினான், பட்டுன்னு எழுந்து ராஜா அப்படிங்கிறது தான் இங்க தகுதின்னா அங்க தேசத்துக்கு ராஜாவாக கர்ணனை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி உடனே என்ன பண்ணினான், கிடுகிடுன்னு ஒரு கும்பத்தை வச்சான், 4 பேரை கூப்பிட்டான். இந்த கர்ணனை உட்காரு, ஒரு சிம்மாசனத்தை வந்து போட சொன்னான். கர்ணரை உட்காருன்னான், உட்கார்ந்தான். அவனுக்கு பட்டாபிஷேகத்தை பண்ணி வச்சான். ஆச்சாரிய த்ரிவிதா யோனி ராஜ்ஞாம் சாஸ்திர வினிஷ்யதே சத்குல சத்குல சத்குலீனश्च சூரश्च யश्च சேனாம் பிரகர்ஷதி ததஹ ததஹ தஸ்மின் க்ஷணே கர்ணः சலாஜகுமுமைர்கடைஹ காஞ்சனைஹ காஞ்சனே பீఠே மந்திரவித் மகதாரதः அபிஷேகோஹ ராஜ்யே ச ஸ்ரீயாயுக்தோ மகாபலः சச்சத்ர பாலவ்யஜனः ஜய சப்தோத்தரேன ச. உடனே அவனுக்கு ஒரு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சான், தலையில ஒரு கிரீடத்தை வச்சான், கொடைய பிடிச்சான். அங்க தேசத்துக்கு இவன் ராஜான்னு சொல்லிட்டான். கிடுகிடுன்னு. இதுல 2-3 தப்பு. முதல் விஷயம், அந்த சொத்து பிரிக்கப்படாத சொத்து. கௌரவர்கள் பாண்டவர்களுக்கு பொதுவான சொத்தா இருக்கு, இது பிறந்த பிரிக்கப்படாத சொத்து. அப்ப ராஜா திருதராஷ்டிரன் தான், இவன் கிடையாது, துரியோதனன் கிடையாது. பிரிக்கப்படாத அவிபாகமான சொத்துலேருந்து ஒரு பங்கை எடுத்து இன்னொருத்தருக்கு கொடுக்கறதுக்கு இவனுக்கு ரைட்ஸே கிடையாது. தூக்கி கொடுத்துட்டான். கொடுத்து முடிச்சதுனால யாரும் அதை பத்தி பேசல. இதுக்குள்ள அந்த கூட்டத்துல இவனை வளர்த்த அந்த தேரோட்டி இருப்பாரோனோ, அவர் என்ன பண்ணினார், அப்படி ஓடி வந்தார், மேடை மேல ஏறினார், ராஜாவா இருக்கிற அந்த கர்ணனை கட்டிண்டார். கர்ணா அப்படின்னார். உடனே கர்ணன் நமஸ்காரம் பண்றான். உடனே பீமன் சொன்னான், கர்ணன் எந்த குலத்தை சேர்ந்தவன், அவ அப்பா யாரு அப்படின்னு கேட்டீர்களே, இப்ப பதில் தெரிஞ்சுதான். பொதுவா இந்த மாதிரி சூழ்நிலையில நீ யாரு, எந்த குலத்தை சேர்ந்தவன், நீ ராஜாவா, இங்க ராஜாக்கள் தான் போட்டியிடலாம்னு விவாதம் நடந்திருக்கிற சமயத்துல இப்படி பட்டாபிஷேகமான உடனே பெத்த அப்பனா இருந்தாலும் தேரோட்டியா இருக்கிறதுனால வந்து கூப்பிட்டான்னா இன்னொருத்தனா இருந்தா கோச்சுப்பாங்க, உனக்கு அறிவு இருக்கா, நீ வரலாமா? ஏன்னா ராஜா எத்தனை திருட்டு பசங்க தான் என்ன மதம் என்ன குலம் என்ன ஜாதின்னு தெரியாதபடிக்கு பேரை மாத்தி வச்சுட்டு ஃப்ராடு பண்றான் தெரியுமா அரசியல்ல.
நீ யோக்கியனா இருந்தா முதல்ல உன் பேரை சொல்லு, அதுதான் இந்த கேள்வி. ஆரம்பமே ஃப்ராடு, ஆரம்பமே ஃப்ராடு. நீ யோக்கியனா இருந்தா உன் பேரை ஒரிஜினலா சொல்லி தானே. கடைகளாகட்டும் இதுவாகட்டும் ஏமாத்துறது, ஏமாத்தி ஜனங்களை பண்றது. ஆனா கர்ணன் எவ்வளவு யோக்கியமானவன்கிறதுக்கு சொல்றேன். அந்த மேடையில வந்த தன் அப்பாவுக்கு நமஸ்காரம் பண்றான். கர்ணன் அங்க தேசத்துக்கு ராஜாவாயிட்டான். இது எதை காமிக்கிறது அப்படின்னு சொன்னா, அவதார புருஷர்கள்னு சில பேர்கள், அவர்கள் வந்து என்ன தடுக்கப்பட்டாலும் அவர்களை தடுக்க, அவர்களுடைய முன்னேற்றத்தை தடுக்க முடியாது. கர்ணன் வந்து ஒரு அவதார புருஷன், சூரியனுடைய அம்சம் அவன். பல தெய்வங்கள் தேவதைகள், இந்த கிருஷ்ணர் வந்து பிறக்கிறதே பிறந்தார்னு சொன்னேனோ, அப்ப சூரிய பகவான் வந்து கர்ணனா பிறக்கிறான். இவன் அவன் அம்மா வேண்டாம்னா ஒரு தேரோட்டி எடுத்து வளர்த்தான். படிக்க வந்த இடத்துல துரோணாச்சாரியார் சொல்லி தர மாட்டேன்னார், பரசுராமர் சொல்லி கொடுத்தார், பின்னாடி அவரே சாபம் கொடுத்தார். கடைசியில அந்த வயசு வந்த உடனே இத்தனை ஒதுக்கப்பட்ட அவன் அந்த வயசு வந்த உடனே தானா ராஜாவாயிட்டான். ராமரும் அப்படிதான், கிருஷ்ணரும் அப்படிதான். உனக்கு ஒரு சொத்து கிடையாது, நயா பைசா கிடையாதுன்னு விரட்டி அடிச்சார் கை கை. பிச்சைக்காரன் மாதிரிதான் ராமர் போனார் காட்டுக்கு போறதே. சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்காலம் அடைந்தவனே, அற்றவர்க்கு அருமருந்தே, அயோத்தி நகர்கதிபதியே, கற்றவர்கள் தான் வாழும் கணபுரத்தன் கருமணியே, சிற்றவை தன் சொற்கொண்ட ஸ்ரீராமா தலேலோ. 10 பாட்டுல ராமாயணம் முழுக்க குலசேகர ஆழ்வாருங்கிறவர் சொல்றார். எல்லாத்தையும் விட்டுட்டு போனையே ராமானி, காட்டுக்கு போறதே காப்பிளி ஜனம்னு சொல்லுவார்கள் அந்த காலத்துல. எது நாடு எது வீடு எது உறவுன்னு தெரியாம ஊர் ஊரா அறையக்கூடிய ஜனங்கள். அது மாதிரி போன ராமர் 14 வருஷம் திரும்பி வரும்போது விமானத்துல கோடிக்கணக்கான ராட்சசர்கள், கோடிக்கணக்கான வானரர்களோட, சுக்ரீவனோட, விபீஷணனோட பகவான் வந்தானோ. கிருஷ்ணனே அப்படிதானே, மாட்டு தொழுவ மாடு மேய்க்கக்கூடிய குலத்துல பிறந்தவர். பிறந்த அன்னிக்கே ஜெயிலேருந்து கொண்டு இன்னொரு இடத்துல விட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஒரு இடத்துக்கு ஓடி அங்கேருந்து போய் பல இடத்துல கொல்லப்பட்டு கடைசியில அந்த காலம் வரத்தே தன்னை பிரகடனப்படுத்துறார். பஞ்சபாண்டவர்கள் கதையும் அப்படிதான். இதெல்லாம் நமக்கு வந்து இந்த லிஃப்ட் வைக்கிறது கிஃப்ட் வைக்கிறதெல்லாம் சாமானிய மனுஷனுக்கு தான். இந்த வாழ்க்கையில தூக்கி விடணுங்கிறதெல்லாம் சாதாரண மனிதர்களுக்கு தானே தவிர அவதார புருஷர்களுக்கு கிடையாது. அவதார புருஷர்கள் அவர்களுடைய சொந்த சக்தியினால அந்த காலம் வரத்தே வெளிப்படுவார்கள். எத்தனை மேகம் மறைச்சாலும் பகல்ங்கிறது மாறுமா? எத்தனை சூரியன் மேகம் மறைக்கட்டும், பகல்ங்கிறது மாறி போயிடுமா? அந்த வெளிச்சம் இல்லாம போயிடுமா? அது மாதிரிதான் உயர்ந்த மனிதர்களுடைய வாழ்க்கைங்கிறது. கர்ணன் அப்படி ஆனான். பின்னாடி இது பரியந்தம் அவன் கதை. இதுக்கு மேல நடந்ததை சொல்றேன். பஞ்சபாண்டவர்கள் பெரிய நிலைக்கு வந்துட்டார்கள் வாழ்க்கையில. ராஜசூய யாகம்னு ஒரு யாகத்தை பண்ணி உலகம் முழுக்க ஒரு ராஜாவாயிட்டார்கள். அந்த சொத்தை கண்டு துரியோதனன் பொறாமப்படுறான். அவர்களோட சண்டை போட முடியாது, அந்த சொத்தை அடைய முடியாதுங்கிறத நமக்கு அந்த சக்தி இல்லைன்னு உடனே சகுனியும் கர்ணனும் தான் இந்த யோஜனையை சொன்னது. சகுனி தான் சூதாடலாம்னு யோஜனையை சொன்னது. சூதாடி சொத்தை அடையலாம் அப்படின்னா சூதாட்டத்துக்கெல்லாம் தர்மபுத்திரர் வரமாட்டாரேன்னா கர்ணன் தான் சொல்றான், கூப்பிடுறவா கூப்பிட்டா வருவாங்க, நீனோ நானோ கூப்பிட்டா வரமாட்டார், உங்க அப்பா கூப்பிட்டா வருவார். பெரியப்பாங்கிற வார்த்தைக்கு கட்டுப்படுவார்னா அவன் தான் அந்த ஃபர்ஸ்ட் யோஜனையை சொன்னது. சூதாட்டம் நடக்கிறத எல்லாத்தையும் வச்சு ஆடிட்டே வந்து படிப்படியா ஒரு கட்டத்துல தம்பிகளையும் வச்சு ஆடி தன்னையும் ஆடி எல்லாம் தோற்று போயிட்டேன்னு அவர் எழுந்திருக்கிற சமயத்துல திரௌபதியை வச்சு ஆட சொல்லுன்னு சொன்னது கர்ணன் தான். சொல்லுவனா இவனாது ஒரு பொம்மநாட்டியை வச்சு ஆடுன்னு சொல்லுவனா? ஏன் சொன்னான்னா தனிப்பட்ட பகை உண்டு திரௌபதிட்ட கர்ணனுக்கு. எதனால என்ன, திரௌபதி சுயம்வரம் நடக்கிற சமயத்துல எல்லாரும் அந்த போட்டியில தோத்து போகும்போது கர்ணன் அந்த போட்டியில கலந்துக்க வரும்போது திரௌபதியானவள் ஒரு சப்தம் கொடுக்கிறாள். என்ன கொடுத்தாள் அப்படின்னா, நான் வந்து இவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா திருஷ்டத்யும்னன்னு பேரு திரௌபதியினுடைய அண்ணா. அவன் வந்து இந்த போட்டியில கலந்துக்கணும் அப்படிங்கிறதே சில நியமங்கள் சொல்றான். என்ன நியமம் அப்படின்னு சொன்னா, நல்ல அழகு இருக்கணும், ரூபேன வீரியேன குலேன யுக்தஹா, அழகானவனா இருக்கணும், பராக்கிரமசாலியா இருக்கணும், இது இருந்தா போராது, க்ஷத்ரியனா இருக்கணும், நல்ல குலத்துல பிறந்தவனா இருக்கணும். திரௌபதி சொன்னால் இவனை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு உடனே அந்த ஆத்திரம் திரௌபதி மேல தனிப்பட்ட ஆத்திரம் கர்ணனுக்கு, அதை மனசுல வச்சுன்னு தான் இத பண்ண சொன்னேன். திரௌபதிய வச்சு சூதாடினான், தோத்து போயிடுத்து. தோத்து போன உடனே திரௌபதியை கூட்டுவான்னா, பொதுவா ஒரு ஒரு அங்க ஒரு சட்டம் என்னன்னா, ஜெயிச்சதெல்லாம் ஜெயிச்சவனோட சொத்தாயிடும். பஞ்சபாண்டவர்கள்லாம் கௌரவர்களுக்கு அடிமையாயிட்டார்கள், அடிமைன்னா சொத்தாயிட்டார்கள். அதனால என்ன சொல்றான் துரியோதனன், மேல ஒரு பொன்னாட போத்துட்டு கிரீட்டை வச்சுப்பார்களோன்னு ராஜாக்கள்லாம், அதெல்லாம் வச்சுக்க கூடாது, அதெல்லாம் கழட்டி வைன்னு சொல்லிட்டான். இனிமே எனக்கு அடிமைன்னுட்டான். பஞ்சபாண்டவர்கள்லாம் கழட்டி வச்சுட்டார்கள். திரௌபதியை பிடிச்சி அழிச்சுன்னு வான்னா துரியோதனன். சாதாரணமா ஒருத்தன் போனான், அவன் போன ஒரு தூதன் தான் முதல்ல போனது. அவன் போன உடனே திரௌபதியிட்ட நடந்ததை சொன்னான். சூதாட்டம் ஆடி உங்களை தோத்துட்டார்கள், அதனால உங்களை சபைக்கு கூப்பிட்டார்கள் அப்படின்னு உடனே அவ கேட்கிறா, தர்மபுத்திரர் ஆடினார் சூதாட்டம், சரி சூதாட்டத்துக்கு தான் வந்தார்னு அவனுக்கு தெரியும். ஒரே ஒரு சந்தேகம், என்னை வச்சு அவரை என்னை வச்சுட்டு என்னை வச்சு ஆடிட்டு அவரை வச்சு ஆடினாரா, அவரை வச்சு ஆடிட்டு என்னை வச்சு ஆடினாரா, இதுக்கு பதில் சொல்ல சொல்லணும். போய் கேட்டுன்னு வந்தான், அவரை வச்சு ஆடிட்டு தான் என்னை வச்சு ஆடினார் அப்படின்னா. அப்ப அவ சொன்னா இந்த ஆட்டம் செல்லாதுன்னு. ஏன்னு கேட்டான். சபையில வந்து ஒரு தூதன் தான் போயிட்டு போயிட்டு வரான். ஏன்னு கேட்டதுக்கு அவ பதில் சொன்னா, எப்ப தர்மபுத்திரர் தன்னை வச்சு ஆடி தன்னை இழந்துட்டாரோ அப்ப என்னை வச்சு ஆடுற உரிமை அவருக்கு கிடையாது. உதாரணம், ஒரு ட்ரஸ்ட் இருக்கு, ஒரு நிர்வாகம் இருக்கு, அதுக்கு ட்ரஸ்டின்னு இருக்கலாம், மேனேஜர்னு இருக்கலாம், ஜிஎம்னு இருக்கலாம். ஏதோ ஒரு ஆர்டரால கோர்ட் என்ன பண்றது, அந்த ட்ரஸ்டி போஸ்ட் எடுத்துடுறது. ட்ரஸ்டி போடுற போஸ்ட் கிடையாது, இந்த ஜட்ஜ்மெண்ட் வர பர்யந்தம் நீ வந்து ட்ரஸ்டியா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அப்புறம் அந்த ட்ரஸ்ட் சம்பந்தப்பட்ட ஃபைல்ல இவர் கையெழுத்து போட முடியுமோ? இவர் போடலேங்கிறதுக்காக அந்த ட்ரஸ்ட் அழிஞ்சு போயிட்டா என்ன, ட்ரஸ்ட் சுதந்திரமா இருக்கு, அது அப்படியே இருக்கு. அது மாதிரி எப்ப தன்னோட உரிமையையே அவர் இழந்துட்டாரோ தர்மபுத்திரர், என்னை வச்சு ஆடுறதுக்கு அவருக்கு உரிமை கிடையாது அப்படின்னு ஒண்ணு. இப்ப கர்ணன் தான் பாயிண்ட் ஒண்ணு எடுத்து கொடுக்குறான். இந்த வாதம் செல்லாது அப்படின்னு சொல்லு அவள்கிட்ட. ஒரு மாடை வியாபாரம் பேசும்போது, கறவை மாடை வியாபாரம் பேசும்போது கறவை மாட்டுக்கு தான் ஒருத்தன் விலை பேசுவானே தவிர கண்ணூட்டிக்கு விலை பேச மாட்டான்.
கிராமங்கள்ல பார்த்தா தெரியும், கறவை மாட்டுக்கு தான் விலை பேசுவார்கள், கன்று குட்டிக்கு விலை பேச மாட்டார்கள். இன்னைக்கு புரியுற மாதிரி சொல்றேன். காரை விற்கிறதே காருக்கு தான் விலை பேசுவோம்னா ஸ்டெப்னிக்கு சேர்த்து விலை பேசுவோனா? ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். உடனே அதுக்கு தப்பு தப்பாலாம் அர்த்தம் கட்டிங் பேஸ்டிங்லாம் பண்ணக்கூடாது, புரியறதுக்காக சொல்றேன். அது மாதிரி ஒரு ஹிந்து தர்மத்துல கணவனுக்கு உட்பட்டவள் மனைவி அப்படிங்கிறதுனால அவர் எப்ப தர்மபுத்திரர் தோத்து போய் அடிமையாயிட்டாரோ அப்பயே திரௌபதியும் அடிமைதான். இங்க என்ன கேள்வி வர சொல்ல அவளேன்னா கர்ணன். அதுக்கு திரௌபதி கிட்ட போய் சொன்ன உடனே நீ சொன்னதை நான் ஒத்துக்கிறேன், ஹிந்து தர்மத்துல கணவனுக்கு உள்ள சுகதுக்கங்கள், மான அவமானங்கள், லாப நஷ்டங்கள், தர்மங்கள், கட்டுப்பாடுகள் மனைவிக்கும் பொருந்துங்கிறத நான் ஒத்துக்கிறேன். கணவன் அடிமைன்னா மனைவியும் அடிமை ஆயிடுவாங்கிறத நான் ஒத்துக்கிறேன். கறவை மாட்டதான் விலை பேசுவார்கள், கன்றுக்குட்டிக்கு விலை பேச மாட்டார்கள்ங்கிறதையும் நான் ஒத்துக்கிறேன். இங்க கன்றுக்குட்டிக்கு விலை பேசினா மாதிரி எனக்கு ஏண்டா ஒரு ஆட்டம் போட்டேன்னு கேட்டார். நீ எனக்குன்னு ஒரு ஆட்டம் போடாம நீ தர்மபுத்திரர் தோத்த உடனேவே என்னை கூப்பிட்டு இருந்தேன்னா நீ சொல்றதெல்லாம் பொருந்தும். எப்ப நீ எனக்குன்னு ஒரு ஆட்டம் போட்டு என்னை வச்சு ஆடுற மாதிரி பண்ணையோ அப்ப இது செல்லாது, இந்த ஆட்டமே செல்லாது. இதுக்கு அப்புறம் துஸ்வாசனனை அடிச்சு புடிச்சு இழுத்துன்னு வான்னு சொன்னது துரியோதனன், கர்ணன் தான். துரியோதனன் வந்து புத்தி இல்லாதவன், வெந்நீர் தவளைன்னு சொல்லுவார்கள். இந்த ஒலை இருக்கு பாருங்க, ஒலை கொதிச்சதுன்னா அடுப்பை பிடிச்சி இழுத்தா ஒலை அடங்கி போயிடும். கேஸை சின்னது பண்ணா கொதிக்கிறது குறையும். அடுப்பு பெருசா இருந்தா கொதிக்கிறது ஜாஸ்தியா இருக்கும். அது மாதிரி துரியோதனனுக்கு சுய புத்தி கிடையாது. பக்கத்துல இருந்து யாராவது சொன்னாதான் அவன் குதிப்பனே தவிர அவனுக்கா வேலை செய்யாது மூளை. பேசிக்கா அயோக்கியன், பக்கா திருட்டு பைய, பக்கா கிரிமினல், அது வேற விஷயம். ஆனா புத்தி கிடையாது, புத்தி கிடையாது. கர்ணன் தான் அந்த யோஜனைகள்லாம் எடுத்து கொடுக்கிறான். பின்னாடி இதெல்லாம் முடிஞ்சுது, மகாபாரத யுத்தம்னு டிக்ளர் ஆச்சு. டிக்ளர் ஆன உடனே கிருஷ்ணர் தூதுக்கு வந்தார். நாளைக்கு அதை சொல்றேன். கர்ணனை கூப்பிட்டார், தூது முடிஞ்சு, நீ இந்த பக்கம் வந்துரு கர்ணா, துரியோதனன் பண்றது தப்புன்னு உனக்கு தெரியலையா, நீ அந்த பக்கம் இருக்க வேண்டாம், இந்த பக்கம் வந்துடும்னா. நான் வரமாட்டேன்னுட்டான். ஏன்னா என்னை வந்து யாருன்னு தெரியாத போது என்னை அந்த உலகத்துக்கு அடையாளம் காமிச்சது துரியோதனன் தான், அதனால நான் அவனை விட்டுட்டு வரமாட்டேன்னா. சரி, அந்த பக்கமே இருந்துக்கோன்னுட்டார். கர்ணா யுத்தம் நடந்தது. யுத்தத்துல 18 நாள் சண்டை. 18 நாள்ல 10 நாள் பீஷ்மர் கேப்டனா இருக்கார், 5 நாள் துரோணர் கேப்டனா இருக்கார். இதுல என்ன பிரச்சனைன்னா, பீஷ்மருக்கும் கர்ணனுக்கும் ஒரு சண்டை வந்து பீஷ்மர் இருக்கிற பிறகு கர்ணன் சண்டை போடல, பார்வையாளராக தான் இருந்தான். அப்புறம் சண்டைக்கு வரும்போது 2 நாள் கர்ணன் கேப்டனா இருக்கான். அதுல முதல் நாளைக்கு கர்ணனை ஒண்ணுமே பண்ண முடியல யுத்தத்துல. அப்படிங்கிறதே பெரிய யுத்தம். என்ன அர்ஜுனன் அடிச்சாலும் கர்ணன் ஒண்ணுமே பண்ண முடியல. என்ன பண்றதுன்னா மறுநாளைக்கு கிருஷ்ணர் சொன்னார், நான் ஒரு பண்ற, நீ கவலைப்படாதுன்னார். மத்தியானத்துக்கு மேல இந்த ரெஸ்ட் சமயத்துல, லஞ்சு சமயத்துல இவர் போயிட்டு ஒரு பிராமணன் மாதிரி வேஷம் போட்டுன்னு வந்து கர்ணன்ட்ட யுத்த களத்துல எனக்கு தானம் வேணும்னார். கர்ணனுக்கு மட்டும் தானம்னு யாராவது கேட்டுன்னு வந்தா எல்லாம் சிரிக்கும், முகங்கள்லாம் சிரிக்கும். அப்படி தானம் பண்ணினவன் கர்ணன். தானம் வேணும்னார். என்ன தானம்? இங்க ஒண்ணுமே இல்லையே, நான் வீட்டுல தானே எல்லாம் இருக்கு, இங்க இருக்கிறத கொடுத்தா போதும், இங்க இருக்கிறத எதை கேட்டாலும் தரேன். நீ வாழ்நாள்ல பண்ணின்னு இருக்கிற தானத்தினுடைய தர்மங்களுடைய பலனை கொடுத்தேன்னு சொல்லுன்னார். இப்படி ஏற இறங்க பார்த்தான் கர்ணன். நீ சாதாரண பிராமணன் இல்லைன்னு, காயேன வாச்சா மனசேந்திரியிருவான்னு எல்லா கர்ம பலனையும் நாராயணாயேதி சமர்ப்பயாமின்னு அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணினியே அந்த கிருஷ்ணன் தான் இந்த வேஷத்துல வந்திருக்கு. இருந்தாலும் தரேன் அப்படின்னு கொடுத்தான். முடிஞ்சு திருப்பி சண்டை வந்தது. சண்டை வரத்தே முத நாளைக்கு கர்ணன் பக்கம் வெற்றி, மறுநாளைக்கு மத்தியானத்துக்கு மேல அர்ஜுனன் பக்கம் வெற்றி. அப்ப என்ன பண்ணினான் அர்ஜுனன், கர்ணன் வந்து அபாரமா சண்டை போட்டுண்டே இருக்கிற சமயத்துல இந்த கன்றுக்குட்டி மேல ஏறின தேரோட சக்கரம் பூமிக்குள்ள போயிடுது. அவன் மத்ர தேசத்து அதிபதி, அவனை கூட்டு, அவன் தான் தேரோட்டுறான். அவனை கூட்டு சாரதேன்னா, எவன்டா சாரதின்னா, நீ கேட்டதுக்காக துரியோதனன் சொன்னதுக்காக உனக்கு நான் தேரோட்டுறேனே தவிர நான் ஒரிஜினலா ராஜா, நான் தேரோட்டி இல்லை. எதுக்காக அவன் கூப்பிட்டான்னா, நீ இந்த தேரை காலை பிடிச்சி இழுன்னா, நான் இழுக்க மாட்டேன், உனக்கு வேணா நீ இழுத்துக்கோன்னா. அவன் இறங்கி கர்ணன் இழுக்கிறான். மக்னேரதே பிராமண சாப மூடா அஸ்திரஞ்ச சம்மோகமிஷுஞ்ச சத்ருஷ்டும். அது உள்ள போறது. சப்தத்வீபா வசுமதி சசைல வனகாலனா கீர்ண சக்கரா சமுக்ஷிப்தா கர்ணேன சதுரங்குலம்னு கர்ணன் அந்த சக்கரத்தை பிடிச்சு தூக்கும் போது தேர் சக்கரம் வெளியில வரல, பூமி 4 இன்ச்சு மேல வரான். பிராமண அந்த பிரம்மாஸ்திரத்தை நினைச்சு பார்க்கறான், அதுவும் ஞாபகம் வரல. அந்த சமயத்துல பகவான் அடின்னார் அர்ஜுனனை. கர்ணன் சொன்னான், இது யுத்த தர்மப்படி அடிக்க கூடாதுன்னா. ஏன்? நான் தேரை விட்டு இறங்கி நிற்கிறேன், நிராயுத பாணியா இருக்கேன், இந்த டயத்துல அடிச்சா தப்பு. அதுக்கு அவர் சொன்னார், இது நேத்துக்கு இருந்த போது உனக்கு எங்கடா போச்சு புத்தின்னா? நேத்துக்கு நீ நாகாஸ்திரம் போட்ட போது அர்ஜுனனுடைய தேர்கால் கீழே இறங்கின போது நான் பிடிச்சி தூக்கும் போது நீ என்ன அடிச்சியே, அயோக்கிய பயல்களே, நீங்க பண்ணும்போது அது அயோக்கியத்தனம் கிடையாது, புறத்தியார் பண்ணினாதான் நீதியை கண்டீரா, நேர்மையை கண்டீரா, தர்மமா இது அப்படின்னு பேசுவீர்களாடா? நீங்க பண்ணும்போது உங்களுக்குலாம் அது மனசாட்சி கிடையாதா? இவன் பேச்செல்லாம் கேட்காதடா, அடிடா அர்ஜுனான்னா. அடிடான்னு உடனே அவன் என்ன பண்ணினான் கர்ணன், தர்ம தேவதையை பார்த்து நிந்திச்சான். தர்மம் தலைகாக்கும் தர்மம் தலைகாக்கும்னு சொன்னார்களே, என் வாழ்நாள் முழுவதும் தர்மம் பண்ணினேனே, என்ன தர்மம் கை விட்டுடுத்தேன்னா. பகவான் சொன்னார், ஒரு வார்த்தை தர்மத்தை பத்தி குறைவா பேசினா நாக்கு அழுத்தி வச்சாரு. நீ பண்ணின அதர்மத்தோட பலன்னா, நீ பண்ணின தர்மம் பலன்லாம் முடிஞ்சு போயிடுது, அதை தான் நான் வாங்கினுட்டேன், நீ பண்ண அதர்ம பலன். உடனே அவன் கேட்டான், நான் என்ன அதர்மம் பண்ணினேன்னா? இப்படிதான் எல்லாருமே சொல்றோம். ஒரு நாளைக்கு கோவிலுக்கு போட்டா டெய்லியில எழுதி வைக்கிறான், கார்த்திகை மாசம் நான் ஐயப்பன் கோவிலுக்கு போனேன். பொழுது விடிஞ்சா 1000 அயோக்கியத்தனம் பண்றான், அதை எழுதி வைக்கிறானோ. ஏதாவது ஒரு நல்லது பண்ணா அதை ஞாபகம் வச்சு, நான் நல்லதை ஞாபகம் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லல, என்னைக்கோ ஒன்ன ஞாபகம் வச்சுக்கிறானே, தப்பு எவ்வளவு பண்றோம் அதை என்ன யோசனை பண்ணணும். யோக வாசிஷ்டத்துல வசிஷ்டர் சொல்றார், கஷ்டம் வரும்போது அழக்கூடாது, பாவம் பண்ணின உடனே அழணும்னாரு. என்னைக்கு பாவம் பண்றோமோ அன்னைக்கு அழணும். இது மாதிரி பண்ணிட்டோமே பண்ணிட்டோமேன்னு அழணும். நீ 6 தப்பு பண்ணிருக்கடா, சூதாட்டம் தெரியாத தர்மரை சூதாட்டத்துக்கு கூட்டது, அவரை திரௌபதியை வச்சு ஆட சொன்னது, அவனுடைய புடவையை அவுக்க சொன்னது, திரும்பி காட்டிலேருந்து வந்த போது அவர்களுக்கு சொத்து தரமாட்டேன் அப்படின்னு சொன்னது, எல்லாத்துக்கும் மேல இந்த யுத்தத்துல அடிச்சது மட்டும் இல்ல, இந்த அபிமன்யுவோட வதம்னு ஒண்ணு இதுல நடந்தது. 6 இந்த சக்கர வியூகத்தை உடைச்சுன்னு அபிமன்யு உள்ள போயிட்டான். 6 பேரோட சண்டை போடுறான். அதுவே யுத்த தர்மப்படி கூடாது, ஒருத்தரோட ஒருத்தர் தான் சண்டை போடலாம். நீங்க 6 பேர் சேர்ந்து அபிமன்யுவோட சண்டை போட்டுட்டு அந்த அபிமன்யுவோட கீழே இறங்கி தேரும் போய் கீழே இறங்கி சுழட்டி சுழட்டி அடிக்கிறான் அபிமன்யு. செதறி போறது படைகள்லாம். அப்ப கர்ணன் தான் கண்ணை காமிச்சு துஸ்வாசனனை கூப்பிட்டு உடஞ்ச தேர் கால் சக்கரம் இருக்கு, அதை தூக்கி அவன் தலையில போடுன்னு சொல்ல, அப்ப அவன் போட்டுதான் அபிமன்யு கொல்லப்பட்டான். உன்னால் தான் நடந்தது, உன்னால் தானே நடந்தது. இந்த பாவத்துக்கெல்லாம் யாரா பதில் சொல்லுவா? அட்ரா அர்ஜுனான்னா அடிச்சு கீழே விழுந்தான். துரியோதனனுக்கு ஒரு ஓலை அனுப்பினான். துரியோதனன் வந்தான், இப்படி ஆயிடுத்தேன்னா எனக்காக அழாத உனக்காக அழுதுக்கும், நான் என்ன உண்டோ அவ்வளவு தூரம் போராடி பார்த்தேன், எனக்கு நான் என்னோட கடமையை, நீ போட்ட சோறுக்கு என்னோட கடமையை நான் செஞ்சுட்டேன். கருடனது திருத்தோளில் கண்ட கோலம் கண்ணிலும் நெஞ்சிலும் நிற்க கண்டேன். பகவான் என்னை வைகுண்டத்துக்கு கூப்பிடுறா, நான் வைகுண்டம் போறேன், என்னை பத்தி நீ அழாத, உன்னை பத்தி அழுதுக்கோன்னு கர்ணன் மோட்சத்தை அடைஞ்சான்னு வில்லி பாரதம். மகாபாரதத்துல அவன் கர்ணன் வந்து மோட்சத்துக்கு போடல, சொர்க்கத்துக்கு தான் போனா. இன்னும் ஒரு நிமிஷத்துல முடிச்சுடுறேன். சொர்க்கத்துல இவன் பண்ண தானங்கள்லாம் இந்திரன் காமிச்சான். எத்தனை தங்கம் வெள்ளி வைரம் வைடூரியங்கள்லாம் பண்ணினதெல்லாம் காமிச்சான். பசிக்கிறதுன்னா நீ பண்ணின தானத்துல ஏதாவது இருந்தா நீ சாப்பிடலாம், இல்லைன்னா இங்க கொடுக்கறதுக்கு ஒன்றும் கிடையாதுன்னுட்டான். கர்ணன் வாழ்நாள்ல அன்னதானமும் பண்ணல, தீர்த்த தானமும் பண்ணல. ஏன்னா அவன் வந்தவர்களை வெயிட் பண்ணதே வச்சது கிடையாது. வரத்துக்கு முன்னாடி என்ன கேட்கிறார்களோ அது மாதிரி 10 மடங்கு கொடுத்துருவான், வாங்கின்னு போயிடுவார்கள். இவன் வீட்டுல யாரும் சாப்பிட்டதும் கிடையாது. தன் வாழ்நாள்ல அது பண்ணல, அதனால நமக்கு ஒரு குறைங்கிறதுக்காக இந்திரன்ட்ட சொன்னான், திரும்ப நான் பிறவி எடுக்கும் போது இந்த செல்வங்கள்லாம் வரணும், அந்த அன்னதானமும் தீர்த்ததானமும் நான் பண்ணிட்டு தான் திரும்பி நான் சொர்க்கத்துக்கு வருவேன்னு. அந்த கர்ணன் தான் தமிழ்நாட்டுல பழைய தஞ்சாவூர் ஜில்லால, இன்றைய திருவாரூர் ஜில்லால, நன்னிலம் தாலுக்கால திருச்செங்காட்டாங்குடியில பரஞ்சோதியாருங்கிற சிறுத்தொண்ட நாயனாரா வந்து பிறந்தார். அந்த கர்ணன் தான் வாழ்நாள் முழுக்க அன்னக்கொடி கட்டி அன்னதானம் பண்ணினார். அன்னக்கொடி அவர் புள்ளைய நறுக்கி போட்டாருங்கிறது தான் எல்லாருக்கும் தெரியும். நரசிம்ம பல்லவனுக்கு வெற்றியை தேடி கொடுத்துட்டு என்ன வேணும், நான் 30 வயசுல வீட்டுக்கு வந்துட்டார் அவர். 25 வயசு 30 வயசுல திருச்செங்காட்டாங்குடி வந்து தன் சொத்தை முழுக்க அன்னதானம் பண்ணி கடைசியில சிவபெருமானே வந்து அவருடைய அன்னதானத்துல சாப்பிட்டார் அப்படிங்கிறது இன்றளவும் நடக்கிற உற்சவம். இப்படி ஒரு உயர்ந்த கேரக்டர்கள்லாம் நம்மளுடைய மகாபாரதத்துல உண்டு. நாளைய தினம் கிருஷ்ணன் மகாபாரதத்துக்கு சௌலபியம்.